என்ன பண்ற சாமி? அரிசி இல்லைன்னா அந்த அரிசி எடுத்துக்கலாமா சாமி?
கையில்
இல்லை, அது நல்லா அள்ளி போட்டு, அது அள்ளி போட்டு.
நீ கையில் கழுத்தை தீண்டாத, அது ஓரத்தில் விட்டு
ஆ,
ஜோப்ல இருக்கும்.
பின்னாடி நகர்த்திட்டு போடு.
ஜோப்ல இருக்கும்.
இல்லை, அது மட்டும்
அது சரியாக தவிர்த்து மட்டும்
மன்னிச்சல்
சாமி
என்ன
சாமி இந்த பக்கம் கொஞ்சம்
இப்போ ஏ சாமி நெய்
இல்லை, ஓட்டாத ஓட்டாத.
சாமி கொஞ்சமாக போடு. எல்லாம் போடாதா? இது கையை நம்ம போடுறீங்க.
சாமி அரிசி
அரிசி கம்மியா இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுத்தாங்க. பத்து பத்து அரிசி.
எங்க சாமிங்கெல்லாம் ஒன்றும் கூட இல்லையே.
போதும் போதும் சாமி. சாமி பிரபு
ஆச்சி பத்து ராஜி போடு சாமி, ரொம்பவே படாத.
வெத்தலை பாக்கு போட்டா சாமி.
ஆ
ஆயே அடி குருசாமி தேடு.
இரு இரு சாமி, வரணும்.
ஆ சாமி அடுத்தாச்சு
சாமி நினைக்கிட்டு போயிட்டு இருக்கிற ஒரு சாமி தான், குருசாமி தான்.
என்ன அங்கே போய் தான்
அடுத்தபடியாக குருசாமி இருமுடி கட்டுற சாமியெல்லாம் வந்து அரி அரிசி போடுற சாமியெல்லாம் வந்து அரிசி போடலாம்.
எந்த பாட்டை குருசாமி சொல்லு.
அந்த பாட்டை குருசாமி.
சாமியே சரணமையப்பா. அடுத்தபடியாக சண்டப்பாட்டா குருசாமியே அரிசி போடுற சாமியெல்லாம் வந்து அரிசி போடலாம்.
சின்ன தம்பி கோளாரி நினச்சிக்க போகிறாங்க.
என்ன வாங்கி
நான் ஆதார் எடுத்துட்டு வந்தாச்சு.
இல்லை வாயே நம்ம டைட்டாக நிற்குதுங்க.
ஆதார் எடுத்துட்டு வந்தாச்சு.
சாமி இது எப்பயிலிருந்து வச்சு ஃபஸ்ட்டு குருசாமியிலேருந்து வச்சுட்டு இருக்கேன் சாமி.
ஆ
கன்னிச்சா கன்னிச்சாமி இப்போ இப்போ எடுத்து கொடுத்த சாமி. தைச்சு இப்போ அது கா நம்ம கந்தப்பாட்டு சமுத்திரத்தில் குருக்கு வசம் இருக்கிறாரு, அவர் தைச்சு கொடுத்தது. குடிச்சாமி குடிச்சாமி நிறைய நிறைய குடிச்சாமி. அரிசி தான் வேணாம் சாமி.
எல்லாம் கீழே தான்
சாமி பெரிய எடுத்து குருசாமி பெருசா எடுத்து பெருசா எடுக்கணும். அது பார்த்தா சாமி நீ பாரு சாமி. ஆ ஆ அதை எடு. இல்லை இது எடு. தா தா அதை எடு. ஆ அதை எடு. அது இன்னும் கொப்பரை தேங்காயாக எடுக்கணும்.
அது குருசாமியா?
ஆ
அதையே எடுக்கலாம்.
இல்லாட்டினா அந்த செக்கு போட்டுடலாமா? செக்கு.
செக்கு
ஆ செக்கு தான் வச்சு ஊற்றணுமா?
கோளாறு குடிசாமி பெரிய தேங்காய் எடுத்து ஊத்து.
புரியல.
தூக்கிட்டு வரட்டும்.
தம்பி இங்கதான் எங்கேயோ உட்காந்து நின்னுட்டு இருந்தான்.
பூ பூ கட்டு சாமி.
சாமியே, பகவானே, சாமியே, சாமியே. ம், என் செல்லு கொடுத்தாமி. ஆ பேசிட்டியா?
கேட்டு என்ன பண்ண முடியா?
சாமியே போன் போட்டு வந்துட்டு இருக்கிறாங்களாம்.
ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே. சாமி சாமி ஆசீர்வாதம் வாங்க சாமி, வாங்க சாமி.
போதும் விடு. எடுக்கிறது சரியில்லைப்பா.
அவ்வளோ மலரும் புஷ்ப மலரும் புஷ்ப மலரும்.
சாமி மூஞ்சி தெரியலப்பா. அவனை அங்கிருந்து எடுறா, நாங்க ஏற முடியலக்கா, ஏற முடியலக்காங்க.
யாரை காண யாரை காண
எங்க இருந்து?
அங்க நின்னுட்டு இருக்கான்ல, அங்க இருந்து எடு.
இப்ப அங்க போய் நின்னுக்கிட்டான்.
இப்ப அங்க போய் எடுத்துக்கிட்டான். உங்களுது எடுக்கிறான், அதுல இருந்து ஷேர் பண்ணிக்கலாம்.
சரணமப்பா, வந்தோமப்பா,
எங்களுதுல
சரி, அது தூக்கிட்டு போயிருமா?
வரோமப்பா. சாமியே கல்லோ முள்ளும் கல்லோ முள்ளும் கல்லோ முள்ளும்.
அது ஒண்ணுமே பண்ணாது.
இங்க சாமி மூஞ்சி தெரியல, தலை மறைச்சுக்கிட்டான்.
கற்பூர தெய்வம் கற்பூர தெய்வம்.
அவன் தலையா?
புஷ்ப மலரும். சாமியப்பா சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா. குண்டுங்குழியும் குண்டுங்குழியும்.
கொட்டாய் விட்டுட்டு இருக்குது.
நெய்யபிஷேகம். சாமியப்பா சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா. எப்ப பயணம் எப்ப பயணம்? யாரை காண சாமியை கண்டா சாமியப்பா சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா. சாமியே சாமியே. அவ்வளோ மலரும் அவ்வளோ மலரும். நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம். கற்பூர தீபம். சாமியப்பா சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா. சாமியப்பா சரணமப்பா, வந்தோமப்பா, வாரோமப்பா. ஏற்றி விடப்பா ஏற்றி விடப்பா, தூக்கி விடப்பா. சாமியப்பா சரணமப்பா, வந்தோமப்பா, வரோமப்பா.
ஐயப்பா. கல்லு முள்ளும் கல்லு முள்ளும் குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம். நெய் அபிஷேகம் சாமிக்கே, கற்பூர தீபம் சாமிக்கே, அவ்வளோ மலரும் சாமிக்கே, புஷ்ப மலரும் சாமிக்கே. சாமி அப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா, வந்தோமப்பா ஐயப்பா, வரோமப்பா ஐயப்பா. சாமியே ஐயப்போ. சாமியை கண்டா சாமியை கண்டா சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா. ஏற்றி விடப்பா ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பா யாரை காண சாமியை கண்டா சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா, வந்தோமப்பா ஐயப்பா, வாரோமப்பா ஐயப்பா, சாமியப்பா ஐயப்பா. அவ்வளோ மலரும் சாமிக்கே, அவ்வளோ மலரும் சாமிக்கே,
வருதா? வீடியோ வருதா? ஒன்றும் காமிக்கலையே.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா, வந்தோமப்பா ஐயப்பா, வரோமப்பா ஐயப்பா.
ஏய் ஏய்
வாங்க சாமி, சாமி எல்லாம் அப்படியே சாமி பண்ண போங்க.
சாமி.